ஜோதிட ரகசியங்கள் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன தெரிஞ்சுக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மோட்ச ஏகாதசி பற்றி தான் பார்க்க போகிறோம். மோட்ச ஏகாதசி அப்படின்றது பாவங்கள்லேருந்து விமோச்சனம் பெறத்துக்கும் மரணத்துக்கு பிறகு மோட்சத்தை அடையிறதுக்கு விஷ்ணுவை வழிபடக்கூடிய ஒரு நல்ல நாள்னு சொல்லலாம். இதை கைசிக ஏகாதசி அப்படின்னு சொல்லுவாங்க. கார்த்திகை மாதத்தில் வளர்ப்பிறையில் வரக்கூடிய ஏகாதசியை தான் நம்ம மோட்ச ஏகாதசி அப்படின்னு அழைக்கிறோம். அதனால் பல்வேறு சிறப்புகள் கொண்ட இந்த மோட்ச ஏகாதசி தினத்தில் நம்ம சில வழிபாடு செஞ்சாலே நம்மளுக்கு ஏக பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த விரதத்தை மேற்கொள்கிறவங்க முடிஞ்சவங்க முழு நாளும் சாப்பிடாம இருந்து விரதம் இருக்கலாம். இல்லைனா ஒருவேளை உணவு எடுத்து நீங்கள் விரதத்தை மேற்கொள்ளலாம். வாய்ப்பு இருக்கிறவங்க திருக்குறுங்குடி இல்லைனா ஸ்ரீரங்கம் போகலாம். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய பெருமாளை போய் நீங்கள் சேவிக்கிறது நல்லது. மோட்ச ஏகாதசி அன்னைக்கு பகவத்கீதை குறைஞ்சது ரெண்டு பக்கமாவது நீங்கள் படிக்கணும். அப்படி இல்லைன்னா ரெண்டு நபர்களுக்காகவாவது நீங்கள் பகவத்கீதை வாங்கி கொடுக்கறது உங்களுக்கு மிக பல பெரிய பலனை வந்து அளிக்கக்கூடியதாக இருக்கும் இந்த நாளில் நீங்கள் அந்த மாதிரி செஞ்சீங்கன்னா. அப்புறம் பச்சை கற்பூரம் கூட நீங்கள் வாங்கி பெருமாள் கோவிலுக்கு கொடுக்கலாம். இல்லைனா துளசி மாலை சாத்தலாம். அப்படியும் இல்லை இது இது எதுவுமே என்னால் செய்ய முடியாது அப்படின்றவங்க இந்த விரத பலனை வந்து நீங்கள் பிறருக்கு எடுத்து சொல்லலாம். இதை நீங்கள் எடுத்து சொன்னீங்கன்னா உங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பசுவை ஒரு அந்தணருக்கு தானம் செஞ்ச புண்ணியம் வந்து கிடைக்கும். இன்னைய நாளில் நீங்கள் இந்த மேற்கொள் மேற் சொன்ன விஷயங்கள் எல்லாமே மேற்கொண்டீங்கன்னா உங்களுக்கு பல நன்மைகள் வந்து நடக்கும். இவ்வளவு மகத்துவம் வாய்ந்த மோட்ச ஏகாதசியை மேற்கொண்டா பாப விமோச்சனம் பெற்று மோட்சம் முக்தி அடையக்கூடிய அளவுக்கு நம்மளுக்கு வந்து பலன் கிடைக்கும். என்ன அன்பர்களே, இந்த பதிவில் மோட்ச ஏகாதசியினுடைய சிறப்புகளை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. ரொம்ப எளிமையான விரத முறை தான். இதுக்கு நீங்கள் ரொம்பலாம் செலவு பண்ண வேணாம். இந்த விரதத்தை நீங்கள் மேற்கொள்ளும் பொழுது உங்களுடைய பாபத்திலேருந்து உங்களுக்கு விமோச்சனம் கிடைக்கும். சீக்கிரமாகவே வந்து முக்தி அடையக்கூடிய பலனை நம்ம வந்து பெறுவோம். அடுத்தடுத்த பிறவி எடுத்து நம்ம கர்மால சிக்கி தவிச்சு அனுபவிக்கிறதுக்கு இந்த விரதத்தை மேற்கொண்டோன்னா சீக்கிரமாகவே நம்மளுக்கு முக்தி கிடைச்சிடும், பிறவா நிலைக்கு வந்து போயிடுவோம். மீண்டும் உங்களை வேறொரு பதிவில் சந்திக்கிறேன். உங்கள் அனைவரது இல்லத்திலும் செல்வமும் மகிழ்ச்சியும் பொங்கி வழியட்டும். நன்றி.